வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி 18, 2025. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி சிம்மம். இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திரம் முதலாம் பாதம். இன்றைய திதி பஞ்சமி. இன்றைய யோகம் சோபனம். இன்றைய கரணம் கௌலவம். இன்றைய ராசி மகரம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். சிம்மம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி, உத்திரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், சீமந்தம், அன்னபிராசனம், உபநயனம், விவாகம், காதுகுத்த, வித்தியாரம்பம், வேதாபியாசம், ஆபரணம் பூண, கிரகப்பிரவேசம், விதை விதைக்க, தேவதாபிரதிஷ்டை, திருமாங்கல்யம் செய்ய, கடல் பிரயாணம். இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி 18, 2025. இன்றைய கிழமை சனி. சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.